கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னம்மா இன்னைக்கு என்ன விசேஷம்? ஆஃபீஸில் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அதுக்கு நான் அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருந்தேன். அந்த டைமில் நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக நான் கோயிலுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
ஹம், இந்த உலகத்துல கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறத விட ஒரு அர்ஜென்ட்டான வேலை எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீ ஆபீஸ்க்கு போய் பாக்குறது வேலை. ஆனா இந்த அம்மா கூட கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறது உன்னோட கடமை. அடிக்கடி நீ உன் கடமையை நிறைவேத்தலனாலும் எப்பயாச்சும் ஒரு தடவை நிறைவேத்துறேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
அம்மா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல. கோயிலுக்கு வந்தா பொறுமையாக சாமி கும்பிட்டு நிதானமாக உட்காந்து மனசுல இருக்கிற வேண்டுதல்லாம் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு சாமி கிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதிகமான டைமை கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்காக தான் சொன்னேன். திடீர்னு யாராவது கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா கண்டிப்பா ஏதாவது முக்கியமான வேண்டுதலாக தானே இருக்கும். அந்த அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். உங்களை எதுவும் நான் தப்பா சொல்லியே.
இல்ல சிவா, நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். நான் இந்த கோவில்ல உனக்காக வேண்டியிருக்கேன். உனக்கு உடம்பு சரியில்லாதப்போ என் புள்ள மறுபடியும் எனக்கு பத்திரமா திரும்பி கிடைக்கணும்னு மனம் உருகி வேண்டிக்கிட்டேன். அதனால்தான் உன்னை கூட்டிக்கிட்டு அந்த வேண்டுதலை நிறைவேத்த நான் இந்த கோயிலுக்கே வந்திருக்கேன். சரி சரி, இங்கே நின்னு பேசிட்டு இருக்காம உள்ள போய் அர்ச்சனை பண்ணலாமா?
ம்
வா.
அம்மா,
ம், என்ன சிவா
ஏம்மா இந்த அனிதாவுக்கு கோயிலுக்கு வர பழக்கம்லாம் இருக்கா?
திடீர்னு ஏன்டா இப்ப அவளை பத்தி கேக்குற?
இல்லைம்மா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன். சொல்லுங்க.
கோயிலுக்கு வர்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்டா. அதுலயும் அனிதா மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுங்கெல்லாம் தான் புருஷனோட கோயிலுக்கு வர்றதா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ கல்யாணம் ஆன புதுசுல நீங்க அப்பாவை எத்தனை தடவை கோயிலுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
சிவா, வேற டாபிக் இருந்தா ஏதாவது பேசலாமா? இந்த நல்ல நேரத்துல போய் உன் அப்பாவை பத்தி பேசி என் மூடே ஸ்பாயில் பண்ணிடாத.
சரி அம்மா, ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறங்க. உங்களுக்கு நம்ப முடியாத ஒரு ஆச்சரியத்தை காட்டுறேன்.
வர வர நீயும் ஏதோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி பேசுற சிவா. சரி, கண்ணை முடிக்கிறேன்.
ம்,
என்ன பண்ற நீ?
இப்ப கண்ணை திறந்து பாருங்க.
டேய் அனிதா, சிவா, இவ எங்க இங்க?
நாம வேண்டுதல் இருக்குன்னு கோயிலுக்கு வந்திருக்கோம். இவன் நமக்கு முன்னாடியே இங்க வந்து அடிப்பிரதட்சணை வேற பண்ணிட்டு இருக்கா. மனசுக்குள்ள ஏதாவது பெரிய வேண்டுதல் இருந்தாதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஆ சிவா, நாம எதுக்கும் உள்ள போய் ஐயர்கிட்ட ஏன் இதெல்லாம் பண்றான்னு கேட்டா நமக்கு தெரிஞ்சிரும். ம், வா போலாம். இந்தாங்க, சாமி பேருக்கே பண்ணிடுங்க.
ஆ சரிங்கம்மா. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி, ஓம் அபயம் தருபவளே போற்றி, ஓம் அசுரரை வென்றவளே போற்றி, ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி, ஓம் அமரரை காப்பவளே போற்றி, ஓம் அறமுலர்க்கும் தாயே போற்றி, ஓம் அருள் நிறைய அன்னையே போற்றி, ஓம் இணையில்லா நாயகியே போற்றி போற்றி.
ஆ சாமி, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு பொண்ணு பக்தி பரவசமா கோயிலுக்குள்ள அடிப்பிரதட்சணை பண்ணிட்டு இருக்கா. அந்த பொண்ணு யார் சாமி? இத்தனை நாளா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கேன், ஆனா ஒரு தடவை கூட நான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்ல. எதுக்காக அந்த பொண்ணு அடிப்பிரதட்சணை பண்ணிட்டு இருக்கு?
ஓ, அந்த பொண்ணை கேட்குறீங்களோ? அந்த பொண்ணோட சொந்த மாமாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல பழசெல்லாம் மறந்து போச்சு. அது இல்லாமல் அவருக்கு உடம்பு வேற சரியில்லை. அதனால இந்த பொண்ணு என் வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் அந்த சந்தோஷத்தை எல்லாம் என் மாமாவுக்கு கொடுங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் எனக்கு கொடுங்கன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க வந்திருக்கா. நீங்கள் இன்னைக்கு அடி பிரதட்சணம் பண்ணுறதை தான் பார்க்குறீங்க. ஆனால் நேற்று இங்கே வந்து அங்கே பிரதட்சணம் பண்ணாங்க. நாளைக்கு அவங்க மாமாவுக்கு குணமாகணும்னு பால் கூட எடுக்கிறாங்க, தீச்சட்டியும் எடுக்கிறாங்க.
சிவா,
தன்னோட உடம்ப வருத்திக்கிட்டு இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு பிரார்த்தனை பண்ணுவாங்களா?
பாத்தியா சிவா, இந்த அனிதா என் கூடயே தான் சுத்திட்டு இருப்பா. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இங்க வந்து உனக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா பாரேன். உண்மையிலேயே எனக்கு அனிதாவை நினைச்சா ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் அதே சமயம் கொஞ்சம் பொறாமையாவும் இருக்கு.
அனிதா போதும் அனிதா, எதுக்காக உன் உடம்பை இப்படி வருத்திக்கிற? ஆ பாரு, உன் காலில் பிளட் வருது. இந்த டைம்ல இது எவ்வளோ பெயினா இருக்கும் தெரியுமா? ப்ளீஸ் அனிதா, நீ வா, வீட்டுக்கு போலாம் வா.
அது இல்ல சிவா, மேபி கீழே ஏதோ கண்ணாடி துண்டு இருந்திருக்கும், பார்க்காம மெரிச்சிட்டோம் போல. ஆனா அதெல்லாம் பெருசு இல்ல சிவா. வேண்டுதல பாதியிலேயே விட்டுட்டு வந்தா அப்புறம் நாம வேண்டிக்கிட்டதுக்கு எந்த பலனும் இல்லாம போயிடும். எனக்கு நீ வேணும் சிவா. இது எல்லாம் உனக்காக தான். உனக்காக இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய வலி இருந்தாலும் அத நான் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஏத்துக்குவேன். இந்த செகண்டே உனக்காக உயிர் கொடுக்கணும்னா கூட அதுக்கும் நான் தயாரா இருக்கேன்.
ஏய்யா அருண், என்னய்யா இதெல்லாம்? உன்னோட சம்சாரம் தான் என் மகளை கொன்னுட்டாளா? கடவுளே, யாரு செஞ்ச பாவமோ இன்னைக்கு என் குடும்பம் இப்படி நாலு பக்கமும் சதஞ்சு போய் கிடக்குது. யாரு கண்ணு பட்டதுன்னே தெரியலையே.
என்னதாயா நடந்துச்சு? இந்த கிழவனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கமா சொல்லியா?
அப்பச்சி, இப்போ வரைக்கும் என் பொண்டாட்டி தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணான்னு என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. ஆனா சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஆதாரமும் எல்லாமே என் பொண்டாட்டிக்கு ஆதரவா இருக்கிறதால ஊர்ல எல்லாமே அவதான் என் அம்மாவை கொலை பண்ணான்னு நம்ப ஆரம்பிச்சிருச்சு. கல்யாணமே வேணான்னு இருந்த என் வாழ்க்கையில என்னை உண்மையா காதலிச்சு என் மனைவியா என் வாழ்க்கைக்குள்ள வந்தவதான் என் திவ்யா. ரொம்ப பொறுப்பானவ, திறமசாலி. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே, அம்மாவும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க. நான் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன். நான் திரும்பி வந்து பாக்குறப்ப அம்மா இறந்து போயிருந்தாங்க அப்புச்சி. திவ்யாவும் ஜெயிலுக்கு போயிட்டா. அப்பா கிட்ட ஏன்னு கேட்டதுக்கு திவ்யா வேலை பார்க்குற கம்பெனில இருக்கிற அவளோட பாஸ் கூட அவ ரொம்ப நெருக்கமா இருந்ததாவும், அது அம்மா கண்ணால பார்த்து தட்டி கேட்டதால திவ்யா பதட்டத்துல பயந்து போய் அம்மாவை அடிச்சு கொலை பண்ணிட்டதாவும் அப்பா சொன்னாரு அப்புச்சி. ஆனா ஆரம்பத்துல அப்பாவை நம்பல, சண்டை போட்டு பேசாம தான் இருந்தேன். ஆனா போக போகதான் அத திவ்யா தான் பண்ணான்ற சந்தேகம் எனக்கும் வர ஆரம்பிச்சது. என்னோட நிலைமை இந்த உலகத்துல யாருக்குமே வந்துடக்கூடாது அப்புச்சி.
ஐயா அழாதையா. சரி, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சத்தி ஆளையவே காணோம். எங்க போயிருக்கா? இது இப்படியே போனா போகுதுன்னு என்னால விட்டுட்டு போக முடியாது. என்னோட மக இறந்து போனதுல ஏதோ ஒரு மர்மம் அடங்கி இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்காம இந்த கட்ட வேகாது.
சொல்லுங்கம்மா.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் சில ஹாஸ்பிட்டலோட பேரே கெட்டு போகுது. இங்க இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இவங்களே இப்படி தப்பான முறையில நடந்துகிட்டா இந்த அசிங்கத்தை வெளியில யார்கிட்ட போய் சொல்றது சார்?
இல்ல சார்.
இவர் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரா
நீங்க முதல்ல எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க? என்ன நடந்துச்சுன்னு தெளிவா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. அப்பதான் இதுல யார் மேல தப்பு இருக்கு, நான் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு என்னால யோசிக்க முடியும்.
சார்? நேத்து நைட் எனக்கு தூக்கமே வரல. ரொம்ப தாகமா இருந்துச்சு. தண்ணி குடிக்கலான்னு வெளியே வந்தேன். இந்த காங்கேயமும் இவன் கூட இன்னொரு பொறுக்கியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மானசா கிட்ட தப்பா நடக்க பார்த்தாங்க.
ஏமா, நீங்களே ஒரு பேஷண்ட்டு, நீங்க சொல்றது உண்மைங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க வேணும்னே கூட அவர் மேல பழி கூட போடலாமே.
அதானே
எனக்கு பழி போடணும்னு அவசியம் இல்ல. இங்க இருக்கிற யாருக்கும் செல்போன் யூஸ் பண்றதுக்கு அனுமதி இல்ல. அதனாலதான் இவங்கள மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப சாதகமா போச்சு. என்னோட கையில மட்டும் ஒரு செல்போன் இருந்திருந்துச்சுன்னா நேத்து இந்த ஆளு பண்ணத நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
சார், இந்த பொண்ணு இங்க வந்ததுல இருந்தே நம்ம மீனா கிட்ட தப்பிச்சு போறதுக்கு என்ன வழி இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. மாத்திரை மருந்து எது கொடுத்தாலும் அதை எதையுமே சாப்பிடாம தூக்கி கீழே போட்டுட்டு வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப கடுமையா நடந்துக்குது சார். அதனால நானே நேர்ல போய் ரெண்டு மூணு தடவை இந்த பொண்ணை கண்டிச்சு நான் வார்னிங் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் இந்த பொண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தான் என் மேல இப்படி ஒரு அபாண்டமான பழிய போடுது சார்.
யோ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு கிட்ட உன்ன மாதிரி யாராவது நடந்துக்கிறத நீ உன் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தா அப்போ இப்படிதான் பதில் சொல்லுவியா? நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னெல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி வெளியே வர முடியாத அளவுக்கு தூக்கி உள்ள போடணும். ஏன் இப்ப இந்த டாக்டர் உன் மேல நடவடிக்கை எடுக்கலனா நடந்த எல்லாத்தையும் நான் வெளியில சொல்லி இந்த டாக்டர் மேலயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ம் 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 பாத்தீங்களா சார்?
இவங்க ரெண்டு பேரும் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கா நேத்து நைட்டு விளையாட்டு காட்டுறேன்னு நீ கூட்டிட்டு போனல்ல, அப்ப சாக்லேட் குடுக்கறேன்னு சொன்ன, நீ தரவே இல்ல.
அங்கிள், நான் உனக்கு சாக்லேட் தர்றேன். நேத்து நைட்டு இவர் என்ன பண்ணாரு, என்ன விளையாட்டு விளையாடினாருன்னு என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்றியா?
ஆ சொல்றேன், ஆனா எனக்கு சாக்லேட் கொடுக்கணும், அப்பதான் நான் சாப்பிட்டுட்டு சொல்வேன்.
ஆ, இந்தா. யோ, இந்த பொண்ணு உன் மேல கோவத்துல இருக்கிறா, உன்னை பிடிக்கலங்கிறதுக்காக பொய் சொல்றான்னு சொல்ற.
ஆமா
அப்புறம் ஏன் இந்த பொண்ணு என்கிட்ட உன்னை பத்தி அப்படி சொல்லுது?
சார், அது சும்மா
முதல்ல நீ என்ன கன்றாவி பண்ணிருக்கேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
ம்
சாக்லேட் சாப்பிட்டு சொல்றேன்னு சொன்னல, இப்ப கேக்குறேன், நேத்து நைட் என்ன நடந்துச்சு?
ம்.
ச்சீ, வெக்கமா இல்ல?
சார்.
ராஸ்கல், நீலாம் ஒரு மனுஷனாயா? மனநல சரியில்லாதவங்க பிறந்த குழந்தைக்கும் கடவுளுக்கும் சமமானவங்க. அவங்க கண்ணால பார்த்ததையும் கேட்டதையும் மட்டும்தான் சொல்லுவாங்க. நீ பார்த்த கேடுகட்ட வேலைக்கு நானே உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும்.
சார்
இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. எத்தனை பேர் இந்த ஹாஸ்பிட்டலை ஒரு கோவில் மாதிரியும் ஸ்கூல் மாதிரியும் நினைச்சு இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்கன்னு தெரியுமா? ராஸ்கல், இன்னொரு முறை இந்த மாதிரி நடந்துகிட்ட மவனே, நானே உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். ஆயுசுக்கு வெளியே வர முடியாதபடி போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவோம் பாத்துக்க. இங்க பார், உன்னோட மரியாதையும் வேலையும் ஒழுக்கமா இருந்தா மட்டும்தான் இங்க வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா நடக்கிற கதையே வேற. ரொம்ப நல்ல காரியம் பண்ணம்மா. இங்க இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு மன உளைச்சல்ல மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் எவ்வளவு சீக்கிரம் சரியாக்கி அவங்கள வீட்டுக்கு அனுப்ப முடியுமோ நாங்க அனுப்புறோம். யாருமே இல்லாதவங்களா இருந்தா அவங்களுக்கு நாங்களே நல்ல ஒரு வேலையும் வாங்கி கொடுக்குறோம்.
இந்த மாதிரி ஒரு சில தருதலைங்க தப்பு பண்றதுனால எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. சாரிம்மா, இந்த விஷயத்தை பெருசு பண்ணாம இதோட விட்டுருமா. இனிமே எந்த தப்பு நடக்காம நான் பாத்துக்கிறேம்மா.
நீங்க இருந்ததுனால இந்த ஆளு பொழைச்சு போயிட்டான். இந்த ஆள் கூட இருந்த அந்த இன்னொரு பொறுக்கி யாருன்னு கேட்டு நீங்களே இவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. இல்லனா நான் எடுக்க வைப்பேன்.
இவ்வளவு தெளிவா பேசுற இந்த பொண்ணு கண்டிப்பா மனநலம் பாதிக்கப்பட்டவளா இருக்க முடியாது. ம், எதுக்கும் இனிமே இந்த பொண்ணை கொஞ்சம் தனியா வாட்ச் பண்ணணும்.
அனிதா,
அத்தை, எப்படி நம்ம பெர்ஃபார்மன்ஸ்?
நாளுக்கு நாள் உன்னோட நடிப்பு இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கே அனிதா.
ம்,
நீ போற போக்க பார்த்தா உன் அத்தையவே ஓவர்டேக் பண்ணிடுவ போல இருக்கு. ம்,
நடிப்பே வராத எனக்கு யார் யார்கிட்ட எப்படியெல்லாம் நடிச்சா நம்மள தலையில தூக்கி வச்சு அவங்க கொண்டாடுவாங்கன்ற வித்தைய நான் உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டேன்.
பாத்தியா, அசந்த கேப்ல என்கிட்டயே உன் நடிப்பு திறமைய காட்டுற.
ஐயோ அத்தை, நான் நிஜமா தான் சொல்றேன்.
சரி சரி அனிதா, ஆனா நீ சிவா மேல காட்டுற அன்புல திக்கு முக்காடி சக்திங்கிற ஒருத்தி அவன் வாழ்க்கையில இருந்தாங்கிறதுக்கான சுவடே இல்லாம நாம அழிச்சிடணும்.
அத்தை,
எப்பவோ காலப்போக்குல நம்ம சிவாக்கு தெரிஞ்சா கூட சக்திய வேணா விட்டு கொடுத்துருவான், ஆனா உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது. ம், எல்லாமே உன் கையில தான் இருக்கு மருமகளே.
ம், அதுக்கு தான் அத்தை கிடைக்கிற கேப்ல எல்லாம் சிவா கிட்ட பிட்டு மேல பிட்டு நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நாளுக்கு நாள் சிவாக்கு என் மேல காதல் ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கு.
உனக்கு என்ன அனிதா, நீங்க கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துருங்கன்னு ஜாலியா சொல்லிட்ட. ஆனா அவன கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே சப்பா, சொல்லி புரிய வைக்க முடியாது. கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே வரான். ஒரு கட்டத்துக்கு மேல அவன்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நான் உளரவே ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா?
அனிதா,
பா.
பண்ணுன பெர்ஃபார்மன்ஸ்ல அண்ணன் அப்படியே ஃபிளாட் ஆயிட்டான் போல. இனிமே பாரு, அண்ணன் நீ இல்லாம எங்கேயுமே போக மாட்டான். குட்டி போட்ட போன மாதிரி உன் பின்னாடியே சுத்துற அளவுக்கு நாளுக்கு நாள் சொக்கு பொடி போட்டு எங்க அண்ணனையே மைக்கிட்டியே.
ஏய், என்ன அனிதா புதுசா திடீர்னு வெக்கம்லாம் படுற?
ஆமா மம்மி, அனிதா வெக்கப்படுறத பாக்குறப்போ எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏய்,
ஆ, ஒரு நிமிஷம் இந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுன்னா கொடுத்த காசுக்கு மேல பின்னி எடுத்துட்டீங்க. இப்ப புதுசா வர எல்லாருமே இப்படி நடிப்புல பின்னி எடுக்கிறாங்க. இத பாக்குறப்போ எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் அவங்க தத்ரூபமா பண்றாங்க மம்மி. எது எப்படியோ மம்மி, போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹாப்பி தானே? ஆ?